இயக்குனர் திரு மாரி செல்வராஜ் அவருடைய இயக்கத்தில் பைசன் படம் இன்றைக்கு பார்த்தேன். தற்போதைய விளையாட்டுத் துறையில் நடைபெறுகின்ற அரசியலையும் தமிழ்நாட்டில் சாதிய சமூகங்களாக எப்படி நாம் வாழ்கிறோம் என்பதையும், அந்த சாதிய சமூகத்தில் ஒரு விளையாட்டு வீரன் எத்தனை தடைகளை கடந்து சாதிக்க வேண்டி இருப்பது என்பதையும் மிக தெளிவாக மிகச்சிறப்பாக அவருக்கே உரிய பாணியில் அருமை நண்பர் மாரி செல்வராஜ் அவர்கள் இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். அவருக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக எமது பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரி தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக அந்த காட்சிகளில் தமிழ்ச் சமூகம் உள்வாங்கக்கூடிய பல்வேறு செய்திகளை மிக நுணுக்கமாக இயக்குனர் அவர்களும் ஒளிப்பதிவாளர் அவர்களும் காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு தினத்தந்தி பத்திரிகை, அதில் அங்கு நடக்கிற சாதிய சமூகங்களை சார்ந்த ஒரு செய்தி வருகின்ற அதே வேளையில் தமிழீழ விடுதலை புலிகளின் மிக முக்கிய தளபதிகள் ஒருவராக இருக்கிற கிட்டு அவர்களை குறித்து ஒரு செய்தி வந்திருக்கிறது. திரைப்பட இயக்குனரும் ஒளிப்பதிவாளரும் அதை காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். அதுபோன்று பல இடங்களில் இடதுசாரி தலைவர்களை, இடதுசாரி இயக்கங்களை மிக நேர்த்தியாக அழகாக காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். ஆக தமிழ் சமூகம் சாதிய சமூகமாக எப்படி இருக்கிறது என்பதையும், அதிலிருந்து நாம் எவ்வாறு மீண்டு வர வேண்டும் என்பதையும், இந்திய அளவில் இன்றைக்கு கபடியில் தொடங்கி கிரிக்கெட் வரையிலான எப்படி சாதிய சமூகங்களால் திறமை இருந்தும் எல்லா வாய்ப்பு சூழலும் இருந்தும் சாதியத்தால் எப்படி புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்பதையும் மிக நேர்த்தியாக அழகாக காட்டியிருக்கிறார். ஆக தமிழ்ச் சமூகம் இந்த சாதிய சமூகத்திலிருந்து விடுபட்டு நிச்சயம் ஒரு ஓர்மையுள்ள ஒரு சமூகமாக உருவாகும். அந்த உணர்வை ஊட்டுகின்ற ஒரு திரைப்படமாக இந்த படம் வெளிவந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுக்கும் ஒளிப்பதிவாளர் அவர்களுக்கும் தயாரிப்பு நிறுவனத்திற்கும் எங்களுடைய பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும்.
நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் எடுக்கலாம்.
சார், கேமரா பின்னாடி வந்து எல்லாம் ஃப்ரீயா நிப்பாங்க.
அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். பின்னாடி வந்தீங்க அப்படியே கொஞ்சம்
அண்ணா, எல்லாம் ஃப்ரீயா இல்லைங்கண்ணா, எல்லாம் எல்லாம் ஃப்ரீயா இல்லைங்கண்ணே.
Sir, camera sir.
அண்ணா, எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயா இல்லைங்கண்ணே.
அப்படி நம்ம போயிடலாம்.
போட்டோகிராஃபர் ஓகேவா? தம்பி போட்டோகிராஃபர் ஃபுல்லா கிடைக்குதாம்மா?
Sanjay sir, Sanjay.